வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது கம்பு இட்லி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யறதுக்கு இன்றைக்கி முதல் நாளே நான் ஊற வைக்கிறேன். இதை கம்பு ஒரு கப்பு எடுத்து நல்லா உடச்சி சுத்தம் பண்ணி கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இதால் அரை கப்பு புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, ரேஷன் அரிசியில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ புழுங்கல் அரிசி இட்லிக்கு ஊற வைக்கிற அரிசி எடுத்துருக்கிறேன். அப்புறம் அதில் அரை கப்பு வெள்ளை உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதையும் நல்லா கழுவிட்டு ஊற வைக்கிறேன். இது ஒரு மூணு மணி நாலு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு இது ரெண்டையும் சேர்த்தே அரைச்சிக்கலாம். உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறதுக்காக தனித்தனியாக ஊற வச்சு காட்டியிருக்கிறேன். உளுந்து வந்து தனியாக அரைச்சிக்கலாம், அரிசியும் கம்பும் அரைச்சிக்கலாம். இது நல்லா ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஊறட்டும். பாருங்கள், இப்போ ஊறின கம்பு அரிசி ரெண்டையும் ஒன்றா ஆக்கிக்கிட்டேன். ஒன்றா ஆக்கி தண்ணியை ஈர்த்து வச்சுருக்கிறேன். உளுந்து இது ரெண்டையுமே நான் ஒன்றாவே கிரைண்டரில் போட போகிறேன். ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது முதல்ல ஓடட்டும். அதுக்கப்புறமா இது கொஞ்சம் முக்கால்வாசி மசிஞ்ச பிறகு நம்ம உளுந்து சேர்க்கலாம். கொஞ்சம் நல்லா ஓடின பிறகு இப்போ நான் வந்து உளுந்து சேர்க்குறேன். நிறைய அளவில் அரைக்கும் போது நம்ம தனித்தனியாக அரைச்சிக்கலாம். நான் ஒன்றரை கப்புன்றதுனால எல்லாமே மிக்சி கிரைண்டர்லேயே போட்டு ஒன்றாவே அரைச்சிக்கிறேன். இப்போ ரெண்டும் கலந்து போட்டாச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டும் நல்லா கட்டியாக ஓடுது. இது மாதிரி ஓடட்டும். வழித்த பிறகு காமிக்கிறேன். ஆன் பண்ணிட்டியா? பாருங்கள், இந்த பதத்துக்கு மாவு வந்து நம்ம வழித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து இந்த கிரைண்டரை கழுவுன தண்ணி இதை ஊற்றி நம்ம கரைச்சி வச்சிடலாம். நல்லா ஒரு கரண்டி வச்சு கை வச்சோ கரைச்சி அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். புளிக்க வச்சு மறுநாள் காலையில் நம்ம இட்லி வார்த்துக்கலாம். இப்போ இதை நான் கரைச்சி மூடி வைக்கிறேன். இப்போது காலையில் இட்லி ஊற்றுறதுக்கு மாவு பார்க்கலாம். கம்பு மாவு அரைச்சி வச்சது பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஃப்ளஃபியாக பொங்கி புளிச்சி இருக்குது. நான் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கலை, வெளியிலே தான் வச்சுருந்தேன். இப்போது நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு, என்கிட்ட இட்லி குக்கரில் எண்ணெய் தடவுற மாடல் தான் இருக்குது. உங்களுக்கு எப்படியோ துணி இட்லியோ, துணி இட்லி இதை விடவே சூப்பராக பிரமாதமாக வரும். இப்போ இதில் எல்லாம் எண்ணெய் தடவிட்டு இட்லி மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு சூடு ஏற வச்சுருக்கேன். இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போது இதில் மாவை எடுத்து அளவாக நம்ம இதில் குழியில் ஊற்றிக்கலாம்.
சூப்பராக இருக்கும். மில்லட் நம்ம தானியம் வகை சேர்த்துக்கின மாதிரியும் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக அரிசி மாவு இட்லியிலேருந்து கொஞ்சம் வெளியே வேறு மாற்றாக ஒரு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். அயன் சத்து அதிகம். இதே மாதிரி எல்லாமே ஊற்றிக்கலாம். இப்போது இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது கொஞ்சம் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நான் இட்லி நல்லா வெந்த பிறகு எடுத்துட்டேன். இட்லிக்கு இதுக்கு நீங்கள் எந்த சட்னி வேணாலும் மேட்சாக இருக்கும். இந்த கம்பு இட்லி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point over subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.